ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அம்மனை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி, வாராகியை பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்பா. அம்மன் அப்படின்னாலே அவள் தாயுள்ளம் கொண்டவள் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். கொஞ்சம் நம்ம அழுதாலும் அவளால் தாங்க முடியாது. நிறைய நான் இதில் பார்த்துருக்கேன் என்னோடய வாழ்க்கையில். அதே மாதிரி ஒரு கதையே இருக்குது. அதாவது உண்மையாக என்னென்னா, இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, என் அம்மா மாதிரி தான் அவளை பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு அவள் கல்யாணம் பண்ணி வச்சா அப்படி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். இனி ஒரு ஒருத்தி என்னன்னா, அவள் வந்து தன் குழந்தை மாதிரி அவளை பார்த்துட்டு இருக்கா. ரெண்டு பொன் குழந்தைகள் இருக்கு, ஒரு பையன் இருக்கான். மூணாவது குழந்தை எனக்கு இவ தான் அப்படின்னு, பொன் குழந்தை எனக்கு இவ தான் அப்படிங்கிற மாதிரி எது நடந்தாலும் கோவிலில் போய் அந்த கருமாரி அம்மன்ட்ட கேட்காம அவள் பண்ண மாட்டாள். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நல்ல பணக்கார அவ வைர நெக்லஸ் ஒன்று வாங்குறா. எல்லாரும் வந்துட்டு பெரிய பொண்ணு கேட்குறா, சின்ன பொண்ணு கேட்குறா, பையன் கேட்குறான், எனக்கு இதை கொடு எனக்கு இதை கொடுன்னு எல்லாரும் கேட்குறா. அப்போ அவள் சொல்கிறா, முதல்ல நான் அம்மனுக்கு போய் அவளுக்கு போடுவேன், என் மூணாவது பொண்ணுக்கு போட்டுட்டு அவளுக்கு போட்டுட்டு தான் அதை யா அவள் குலுக்கி போடுவேன், அவள் யார்கிட்ட கொடுன்னு சொல்கிறாளோ அவள்கிட்ட தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் கொண்டு போய் அதை அந்த நெக்லஸை, வைர நெக்லஸை அம்மனுக்கு அவள் சாத்துறா. சாத்திட்டு நான் நாளைக்கு வந்து இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கோவில் வாத்தியார்ட்ட குருக்கள்கிட்ட சொல்லிட்டு அவள் ஆற்றுக்கு வந்துடுறான். அடுத்த நாளைக்கு அந்த கோவிலில் ஒரு பெரிய ஒரு உண்டியலில் திருட ஒரு ஆள் வந்து பெரிய சண்டையாகி அந்த கோவிலையே இழுத்து மூடிடுறா. ரெண்டு மூணு திறக்கப்படாது, அந்த திருடனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் கோவில்லையே கொலை நடந்திருக்கு, திறக்கப்படாது அப்படின்னு சொல்லிடுறா. அப்போ வந்துட்டு அந்த கோவில் வாத்தியார் அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, ரொம்ப அவர் அவர் எப்போவுமே நைவேத்தியம் பண்ணாமல் சாப்பிட மாட்டார். அவளுக்கு நைவேத்தியம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு திருப்தியாக அவர் எப்போவுமே சாப்பிடுவார். நீயே இப்படி பட்டினி கிடக்கா, ஒன்னையே ஒன்றும் இல்லாமல் போட்டிருக்கா, நேக்கு எந்துக்கு சாப்பாடுன்ட்டு மூணு நாளாக அவர் அண்ணன் தண்ணி அல்லாமல் ஒன்றுமே குடிக்காதக்கு அந்த சன்னதியிலேயே கிடக்கார் அவர். அப்போ வந்துட்டு அன்னைக்கு ரெண்டு நாள் கழிஞ்சிட்டு ரெண்டாவது நாளைக்கு ராத்திரி அவருக்கு சொப்பனத்தில் அவ வரா. வந்து சொல்கிறது அந்த தெய்வம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டாக்க, வைர நெக்லஸ் வாங்கி எனக்கு கொண்டு வந்து அவள் போட்டா அந்த வைர நெக்லஸில் கருப்பு இருக்குது, தோஷம் இருக்குது, அதை நான் வாங்கி போட்டுன்ட்டேன், என்னோட கோவிலையே இழுத்து மூடுற அளவில் எனக்கு இவ்வளோ கெடுதல் நடந்துருத்தோ, இப்போ வந்துட்டு திரும்பி இதே வைர நெக்லஸ் அவள் வாங்கி போட்டுன்ட்டானாக்க அவள் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் நீ யோசிச்சு பாரு. அதனால தான் அந்த நெக்லஸை முதல்ல நான் போட்டுருந்து கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் வாங்கிட்டேன், இப்போ கருப்பு தோஷம் எல்லாம் மறைஞ்சு போடுத்து, நாளைக்கு அவ வருவா, வந்தோடனே இதை அவள்கிட்ட நீயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறது. நீயும் எனக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு நாளைக்கு முதல்ல நீ சாப்பிட்டுட்டு நேக்கு பூஜை பண்ணாதான் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் வந்து சொல்கிறதான். இது வந்துட்டு சத்தியமான உண்மைப்பா, பொய் கிடையாது. ஏன்னா அவளை நம்பி நம்ம நான் அம்மானு வேண்டின்றதுனால தான் நேக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எனக்கு குழந்தை பிறந்து பொன் குழந்தை பிறந்து அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளுக்கு பொன் குழந்தை பிறந்துருத்து. நான் என்ன சொல்கிறேன், அவளே தான் எனக்கு வந்து பிறந்திருக்கா, நான் வந்து உன் இடுப்பில் உட்காந்துக்கணுண்டி மாலான்னு அவள் ஆசைப்பட்டுட்டா. அந்த மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் அவளை உண்மையாகவே அம்மாவா பாவித்து அவள்கிட்ட நீங்கள் நன்னா வேண்டின்றேன்னாக்க உங்களுக்கு ஒரு சின்ன கெடுதல் கூடி நடக்காதக்கு, ஏதாவது ஒரு கெடுதல் நடந்தாலும் பின்னாடி நீங்கள் யோசிச்சு பார்த்தேன்னா அதில் ஒரு நல்லது இருக்கும் கண்டிப்பான முறையில். ஏன்னா அதுவும் இந்த மாதிரி நடந்திருக்கு எனக்கு. எனக்கு ஒரு சில காரியங்கள்லாம் இன்னொரு கதை என் லைஃப்பில் நடந்ததே ரெண்டு மூணு கதை இருக்குது, நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அதை பேசினோன்னா தெய்வத்தை பற்றி பேசினா இன்னி பூரா பேசலாம்பா, ஒரு நாள் ரெண்டு நாள் பூராவே போகாது. ஏன்னா அப்பேற்பட்ட கடவுள் அவள், தெய்வம். அப்படி பொன் தெய்வம் அப்படின்னாலே அது தாய்க்கு சமந்தானே சொல்லுவா. ஸோ அதனால நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. ஜென்ரலாகவே நான் சொல்கிறேன், எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு தயவு பண்ணி கேட்காதீங்கோ. அந்த எலுமிச்சம்பழத்தை அங்கே வச்சாச்சுன்னா அவள் தெய்வம், அவள் வந்துட்டு உங்கள் ஆற்றுல உட்காந்துட்டு இருக்கா. அந்த மாதிரி நீங்கள் நன்னா வேண்டி நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். ஆரோக்கியம் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யம் கிடைக்கும், அதுக்கப்புறம் மனசு பிரச்சனைகள் வராது, மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதனால் கஷ்டமே இல்லாமல் அவளை உண்மையாக நம்பி நீங்கள் நன்னா வேண்டின்றேன்னா அடுத்து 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 நல்லது மட்டுமே நடக்கும். ஒரு சில காரியங்களால் கர்ம பலன் இருக்குது நமக்கு. கர்மா இருந்ததுன்னா ஒரு சில கெடுதல்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால நீங்கள் அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். எனக்கு இன்னும் நல்லது நடத்தி கொடு அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட நன்னா வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாரும் நன்னா இருங்கோ, ஆயிரம் காலம் சந்தோஷமாக இருங்கோ. ஜெய் மகாகாளியே சரணம்.